யோ, உனக்கு அந்த வேலைக்காரிக்கு என்னையா சம்பந்தம்?
ஏய், என்னாச்சு?
நேத்துக்கு வரைக்கும் நீ அம்மா அம்மான்னு கூப்பிட்டு இருந்தா இன்னைக்கு அக்கா அக்கான்னு கூப்பிடுறா.
அப்ப என்னப்பா அது?
சர்க்கஸ்டா அது.
அப்பா வாப்பா போலாம்.
டேய், டைம் ஆயிடுச்சுடா, கம்னுறா.
ஹலோ,
நான் சொல்வதெல்லாம் உண்மையில இருந்து லட்சுமி ராமகிருஷ்ணன் பேசுறேன்ப்பா.
நான் வட்டச்செயலாளர் வண்டுமுருகன் பேசுறேங்க.
உங்க பேர்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இங்க ஒரு பதினாறு பொண்ணுங்க வந்திருக்காங்க.
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது, ஏன்னா இது வாலிப வயசு.
என் ஃப்ரெண்டு எனக்கு ஒரு டயலாக் சொல்லி கொடுத்தாமா, சொல்லிட்டாமா?
சொல்றான்.
புஷ்பானா ஃப்ளவர் நினைச்சியாடா, புஷ்பானா ஃபயர்டா.
நான் ஒரு டைலாக் சொல்றேன், பாக்குறியா?
ஆ சொல்லுமா.
இந்த ஏரியா அந்த ஏரியா அந்த இடம் இந்த இடம் ஆல் ஏரியாலயும் ஐயா கில்லி.
எங்க ஒரு டூ தௌசண்ட் ஜிபே பண்றீங்களா?
தோ அனுப்பிச்சிடுறேன். தோ காசு அனுப்பிச்சிட்டேன், வந்துருச்சான்னு பாரு.
மெசேஜ் வந்தா எனக்கே பார்க்க தெரியும். என்ன டூ தௌசண்ட் அனுப்பிட்டேன்னு சொல்லி காமிக்கிறியா?
அண்ணா, விஷம் ஊசி போட்டு ஒரு கோழி கொடுங்க.
விஷம் ஊசி போட்ட கோழியை சாப்பிட்டா செத்து போயிடுவியாமா?
நான் சாப்பிட்டதானே சாவேன், என் மாமியாளுக்கு.
நீ கொலை பண்றதுல என்னையும் கூட்டு சேர்க்கிற, போயிடு, கத்தியால வெட்டுருவேன்.
ஏங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம் சொல்ல?
எங்க அப்பா ஒரு டூ வீலரை விக்கணும் விக்கணும்னு சொல்லிட்டே இருந்தாருல, ஒரு இளிச்ச வாயன் வந்தான், அவன்கிட்ட வித்துட்டாரு. ஒன்னத்துக்கும் உதவாத பொருளை அடுத்தவன் தலையில கட்டுறதுல எங்க அப்பா கில்லாடிங்க.
நான் இதை நம்ம கல்யாணத்துக்கு அடுத்த நாளே தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஏய், இந்த வீடு கட்டினது நானு, சுத்தி காம்பவுண்ட் சுவர் கட்டினது நானு, இந்த மாசம் கரண்ட் பில்லு கட்டினது நானு.
என்ற தாலி கட்டுனது
பதிலுக்கு பதில் பஞ்சு டைலாக்கு.
தொடு, நீதான் தைரியமான ஆளாச்சே, தொட்டுத்தான் பாறேன்.
அண்ணா, ஒரு கிலோ கறி கொடுங்க.
ஒரு கிலோ கறி இரநூறுவா கொடுமா.
இரநூறு ரூபாயா? நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் போர்டுல போட்டிருக்கு.
அஞ்சு ரூபாய்க்கு கொஞ்சம் கறி எக்ஸ்ட்ரா தாம்மா போட்டிருக்கேன். இந்தா.
எக்ஸ்ட்ரா கறி எடுத்துரு, நான் கரெக்டா நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் தருவேன்.
நீ எழுதி கூட வச்சுக்கோ, என்ன மாதிரி ஒரு பொண்ணு இனிமே உன் லைஃப்ல வரமாட்டா.
அப்பாடா.
அண்ணா, ஒரு கிலோ கறி கொடுங்க.
ஒரு கிலோ கறி இரநூறுவா கொடுமா.
இரநூறு ரூபாயா? நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் போர்டுல போட்டிருக்கு.
அஞ்சு ரூபாய்க்கு கொஞ்சம் கறி எக்ஸ்ட்ரா தாம்மா போட்டிருக்கேன். இந்தா.
எக்ஸ்ட்ரா கறி எடுத்துரு, நான் கரெக்டா நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் தருவேன்.
இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால், இதுக்கு நடுவுல நமக்கு எதுக்கு ஆள்?
ஏங்க, நான் திடீர்னு செத்து போயிட்டா நீங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்குவீங்கல்ல?
ஏய், அப்படிலாம் சொல்லாத புள்ள, உன் மேல நான் உயிரே வச்சிருக்கேன்.
ஏங்க, சும்மா பேச்சுக்கு தாங்க. அப்படி நான் செத்து போயிட்டு நீங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் துணியெல்லாம் அவளுக்கே கொடுத்துருவீங்கல்ல?
ஏய் லூசு, நீ எலும்பா இருக்கிற, அவ கொழுக்கு முழுக்குன்னு இருக்கிறா, உன் துணி அவளுக்கு எப்படி பத்தும்?
அக்கா, அரியலூர்ல இருந்து திருச்சிக்கு எவ்வளோ நேரம்?
ஒரு நிமிஷம்யா.
ஒரு நிமிஷம் தானா?
பைத்தியக்காரன்.
ஒரு நிமிஷத்துல ஊரே தாண்ட மாட்டடா போடா.
ஒரு சின்ன குட்டி கதை
சொல்லிட்டு கிளம்பு.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
நீங்க மட்டும் ஏங்க இப்படியே இருக்கீங்க?
நீ ஒன்றும் கவலைப்படாத புள்ள, இன்னும் மூணு மாசத்துல எல்லாமே மாறிடும்.
எது நம்ம வாழ்க்கையா?
இல்ல புள்ள, காலாண்டு.
குமராசா, எங்க போற? எங்கயா போற? ஊருக்குள்ள பெரிய பெரிய ரவுடி எல்லாம் இங்க இருக்கா, நீ தனியா.